தள்ளாடிய மூதாட்டி கைப்பிடித்து அழைத்து சென்ற நகர காவல் நிலைய ஆய்வாளர். அரக்கோணத்தில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது மூதாட்டியை பத்திரமாக காவல் ஆய்வாளர் கைப்பிடித்து அழைத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சிக்குட்பட்ட தூய அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளி தெருவில் பள்ளி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை காவல்துறை பாதுகாப்போடு நகராட்சி நிர்வாகத்தினர் ஜேசிபி இயந்திரம் கொண்டு அப்புறப்படுத்தி வந்தனர். இந்நிலையில் அந்த வழியாக திடீரென வந்த மூதாட்டி ஒருவர் ஜேசிபி இயந்திரம் மற்றும் டிராக்டர் ஆகியவை சாலையின் நடுவே நிறுத்தி வைக்கப்பட்டதால் நிலை தடுமாறி உள்ளார். இதனை கவனித்த நகர காவல் நிலைய ஆய்வாளர் தங்ககுருநாதன் உடனடியாக மூதாட்டியின் கையை பிடித்து கொண்டு பத்திரமாக வாகனங்கள் கடந்து செல்லும் வரை அழைத்து வந்துவிட்டார். பரபரப்பான சூழ்நிலையில் மூதாட்டியை நகர காவல் ஆய்வாளர் பாதுகாப்போடு அழைத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அந்த மூதாட்டி தன்னுடைய மகன் என மனநிறைவோடு கூறிக்கொண்டே சென்றார்.
ஏமா வெக்கப்படுற யாரு? என்னமா ஐயா பூச்சி அப்படியே வைக்க போறீங்களா? ஐயா ஆ ஆ
சார் வீடியோ ரெக்கார்ட் இல்ல, பயந்துட்டீங்கன்னு நினைச்சோம், பயந்துட்டீங்கன்னு நினைச்சோம். பயந்துட்டீங்களா?
நல்லா பேரண்ட்ஸ் சொன்னாங்களா?
ம்.
அதை விட்டு.